இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து எண்பத்தி ரெண்டுல ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் சீட்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஆறுகள்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ஸ், அதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுக்கப்படக்கூடிய முதல் சென்சஸ் மக்கள் தொகை வரையில அதே சீட்ஸை நம்ம இன்னைக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை இன்னைக்கு கை வச்சு மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த பாராளுமன்ற சீட்டை நாம ஏன் மாத்தாம இருந்தோம் தெரியுமா? மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு மாநிலங்கள் வட இந்தியாவுல இருக்கிறவங்க எல்லாம் மக்கள் தொகையில அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகப்படியான சீட்டு கொடுத்தா என்னைக்கு அவங்க மக்கள் தொகையை குறைப்பார்கள்? தமிழ்நாடு மாதிரி கண்ட்ரோல் ஆஃப் பாப்புலேஷன் எப்படி வரும் அப்படிங்கறதுனாலதான் இத்தனை நாட்களாக ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ஸ்லயே அதை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வட இந்தியாவில இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் அந்த சீட்டை உயர்த்தி கொடுக்கறதுனால அதனுடைய அடிப்படை கொள்கையே மாறி போகுது. பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படிங்கறதே இருக்காம போகுது. அப்ப எந்த மாநிலத்துக்கு பாப்புலேஷன் அதிகமா இருக்கோ அந்த மாநிலத்துக்கு அதிகமான சீட்டு கொடுத்தா பரவாயில்லையா? மாநில கூட்டாட்சி தத்துவம் என்ற ஒரு தத்துவம் இருக்கு. இந்தியா அப்படிங்கறத நம்ம நாடு அப்படின்னு சொல்லாதீங்கன்றோம். ஏன்? நான் தமிழ்நாட்டுல அரிசி சோறு சாப்பிடுறேன், நாம வேட்டி சட்டை போடுறோம். இதே கேரளாவுக்கு போனா அவங்களோட உணவு முறை வேறு, கலாச்சார முறை வேறு. மகாராஷ்டிராவுக்கு போனா அவங்களோட உடை வேறு, உணவு முறை வேறு. ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒருமைப்பாடாக ஒரு சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கணும்? ஒன்றிய அரசு தொடக்க காலத்திலிருந்து ஒற்றுமையை செயல்படுத்துறோம்னு சொல்லிட்டு ஒருமைப்பாட்டை மட்டுமே செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. தேசிய இனங்கள் இந்தியாவில் இருப்பதெல்லாம் தனித்தனி தேசிய இனங்கள். அவர்களுக்கென்று ஒரு தாய்மொழி இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு தனி கலாச்சாரம் இருக்கிறது, அவர்களுக்கென்று பண்பாடுகள் இருக்கிறது, கஸ்டமரி பிராக்டிசஸ் இருக்கு. அந்த ஒவ்வொரு இனத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதுதான் நாடாளுமன்றத்திலே நமக்கு இருக்கிற பிரதிநிதித்துவ பணி. நம்ம அந்த அளவுக்கு பிரதிநிதிகளை அமர்த்தினால்தான் நம்மளுடைய இன உரிமை பாதுகாக்கப்படும். அந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் இந்த பணியிலே செய்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள சொல்லி தப்பு இல்ல. அமித்ஷாவுக்கும் சந்தான பாரதிக்கும் வித்தியாசம் தெரியாம இன்னைக்குமே போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க. என்னடா நடிகருக்கு போட்டோ ஓட்டிட்டு இருக்கேன், ஐயா இது அமித்ஷா இல்லையா அப்படின்னு நம்ம கிட்டே கேக்குறாங்க. எங்களுக்கு கூட தெரியுது யார் அமித்ஷா யார் சந்தான பாரதின்னு, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அண்ணாமலை அவர்கள் நல்லா பேசுவாரு. அண்ணா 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 நீட் தேர்வு கட்டாயமா நாங்க கொண்டு வருவோங்கண்ணா, அதுல மாற்றுக்கருத்தே இல்லைங்கண்ணா. ஆனா மக்களுக்கு நாங்க நல்லதே செய்ய மாட்டாங்கண்ணா. ஆனா மும்மொழி கொள்கை கட்டாயமா நாங்க கொண்டு வருவோங்கண்ணா. உன்னோட கொள்கை தான் என்ன? ஆனா திமுகவை எதிர்க்கிறது மட்டும் தாங்கண்ணா என் கொள்கை, மக்களுக்கு நல்லது செய்யறதெல்லாம் எனக்கு கொள்கை இல்லை. இது ஒரு கட்சி, இது ஒரு கொள்கை. இதை வந்து இருபதாயிரம் நூல் படித்து இதை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த நாட்டுல இறையாண்மை இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையில நாடாளுமன்றத்துல ஒரு இறையாண்மை இருக்கு, அவங்களுக்கு சட்டம் இயற்றுகிற அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசாங்கத்திடம் சட்டமன்றம் இருக்கிறது, அதற்கு சட்டம் இயற்றுகிற ஒரு அதிகாரம் இருக்கிறது. இந்த இரண்டிற்குமான இறையாண்மை காப்பாற்றப்பட்டால் மட்டும்தான் இந்த கூட்டாட்சி தத்துவம் என்பது நிலைநிறுத்தப்படும். அது கூட்டாட்சி தத்துவத்தோடு இயங்கினால் மட்டும்தான் சனநாயகம் இருக்கும். இந்தியா என்பது சனநாயக நாடு. ஏன் அப்படி சொல்றோம்? இங்க சனம்தான் நாயகர்கள். இங்க இருக்கிற நீங்கள் தேர்ந்தெடுத்து தான் எம்பிக்களை அனுப்புறீங்க. அந்த எம்பியோட பவர் என்ன?
உச்சநீதிமன்ற நீதிபதிகளை தேர்ந்தெடுத்தால் அதை இம்பீச் பண்ற அதிகாரம் அந்த எம்பிக்கு இருக்கு. குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் இருக்கிறது, இம்பீச் பண்ற அதிகாரம் இருக்குது, இந்தியா முழுக்க சட்டம் இயற்றுகிற அதிகாரம் இருக்கிறது. இதையெல்லாம் தெரியாம சீட்டை சேர்த்தி கொடுக்கறதுனாலையும் குறைச்சு கொடுக்கறதுனாலையும் சாதாரண மக்களுக்கு என்னப்பா பாதிப்பு இருக்குதுன்னு ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. நாம இத்தனை காலமாக கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வச்சா அவங்க மறுபடியும் ஒரு நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய அத்தனை வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, அறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாரே, ஒரு தாய் வயிற்றில் பிறக்க அந்த தாயின் வயிறு தாங்காத காரணத்தினால் தனித்தனி தாய் வயிற்றில் பிறந்திருக்கிற என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று நம்மை எல்லாம் கழகத்தின் பால் இணைத்து வைத்திருக்கிறாரே. உடன்பிறப்புகளாய் இந்த மூன்று விஷயங்களையும் எதிர்த்து போராடுவோம், களமாடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற தளபதியின் வாசகத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.